எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச ரொம்ப பரிச்சயமான Zerodha நிறுவனம் கூடிய சீக்கிரத்தில் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறதுக்கான ஒரு ப்ராடக்டை லான்ச் பண்ண போகிறாங்க. ஜெரோதானாலே பங்குச்சந்தை முதலீடு தான் நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரும். அதையும் தாண்டி ஜெரோதாவோட காயின் ஆப்பில் இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறதுக்கான ஒரு வசதியையும் ஏற்படுத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும், எப்படி டைப் பண்ணி இந்த ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, யாருக்கெல்லாம் இதில் முதலீடு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஜெரோதாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவங்க பங்குச்சந்தை முதலீடு நம்ம செய்கிறதுக்காக மீடியேட்டராக இருக்கிற ஒரு புரோக்கரேஜ் நிறுவனம். இந்த ஜெரோதாவோட கைட் ஆப்பை பயன்படுத்தி நீங்கள் ஒரு ஸ்டாக் வாங்கலாம், இல்லை ட்ரேட் பண்ணலாம். இதுவே ஜெரோதாவோட காயின் ஆப் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், NPS மாதிரியான முதலீடுகளுக்கு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இப்போ ஜெரோதாவோட இந்த காயின் ஆப் மூலமாக தான் புதுசாக ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் வந்து கொடுக்க இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம் எப்படி இருக்க போகுது, இதை எப்படி டிசைன் பண்ணுறாங்க அப்படின்னா, இது Zerodha டைரக்டாக கொடுக்குற ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம் கிடையாது. பல்வேறு பேங்க்ஸோட டைஅப் வச்சு நீங்கள் அந்த பேங்க்ல போயிட்டு டைரக்டாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாமல் தாராளமாக நீங்கள் Zerodha மூலமாக FD போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு வராங்க. ஸோ இதில் குறிப்பாக நிறைய ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் அப்படிங்கும் பட்சத்தில் உங்களுக்கு கம்பேரிட்டிவ்லி வட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமுக்காக இந்த கொஞ்சம் ஜாஸ்தி வட்டி இருக்குது அப்படிங்கிறதுக்காகவே நீங்கள் போய் அந்த பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு தேவையில்லை. Zerodha மூலமாக நீங்கள் எந்த பேங்க்கில் வேணாலும் நீங்கள் FD போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ப்ராடக்ட்டை டிசைன் பண்ணுறாங்க. ஸோ Zerodha டைரக்டாக இந்த ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. டெல்லியை சேர்ந்த போல்ஸ்டம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஃபின்டெக் ஸ்டார்ட் அப் கம்பெனி கூட டைஅப் வச்சு தான் Zerodha இந்த ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணுறாங்க. இதுக்காகவே ஜெரோதாவோட முதலீட்டு பிரிவான ரெயின் மேட்டர் கேபிட்டல் நிறைய வந்து ஃபண்ட்ஸை கலெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இது மட்டும் இல்லாம ஆல்ரெடி போல்ஸ்டம் அப்படிங்கிற ஒரு ஃபின்டெக் கம்பெனியோட டைஅப் வச்சு தான் Zerodha இந்த ப்ராடக்ட்டை லான்ச் பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அந்த நிறுவனமும் நிறைய முதலீட்டாளர்களை, குறிப்பா மொபிக்விக்கா இருக்கட்டும், இல்லை டெல்லிவரியா இருக்கட்டும், இந்த மாதிரி பல நிறுவனங்களை வந்து இன்வெஸ்டர்ஸாக அவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பல இன்வெஸ்டர்ஸ் பேக் பண்ணி தான் இந்த ப்ராடக்ட்டை லான்ச் பண்றாங்க அப்படிங்கிறதும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இப்படி தான் ஜெரோதாவோட FD இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கான புதிய ப்ராடக்ட்டை லான்ச் பண்ண இருக்கிறதா சொல்றாங்க. இது தொடர்பான அஃபிஷியல் அறிவிப்பை இன்னும் Zerodha தரப்புல இருந்து தெரிவிக்கல. ஆனா பல முன்னணி பத்திரிகைகளும் இதை பத்தி எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. கூடிய விரைவில் Zerodha இப்படி ஒரு ப்ராடக்ட்டை லான்ச் பண்ண இருக்கிறாங்க, அதுக்கான வேலை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஜெரோதாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவங்களோட கைட் அண்ட் காயின் அப்படின்னு ரெண்டு ஆப் இருக்கு. பொதுவாகவே இந்த காயின் ஆப்பை ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு இன்வெஸ்டர் பயன்படுத்துகிற மாதிரி, இல்லை வந்து கிடைக்கிற பணத்தை அதில் போட்டுட்டு அதை பற்றி இன்வெஸ்டர் பெரிய அளவில் யோசிக்க வேணாம், ரொம்ப நாள் கழிச்சு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ப்ராடக்ட்ஸ் தான் காயின் ஆப்பில் தொடர்ந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக NPSஆக இருக்கட்டும், இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தான் காயின் ஆப்பில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த FDயும் இந்த ஆப்பில் வந்து லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ ஆல்ரெடி இந்த பிளாட்ஃபார்மை பொறுத்த வரைக்கும் 1.5 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு அசெட்ஸ் வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களோட FD scheme அப்படிங்கிறது ஒரு ஆடட் அட்வான்டேஜாக தான் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. Zerodha ஏன் திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்க, எதனால FD product எல்லாம் லான்ச் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது இன்னொரு முக்கியமான விஷயமும் பல ஃபினான்ஸ் ஜேர்னலிஸ்ட்டும் சொல்றாங்க. இது என்ன அப்படின்னா, ஜெரோதாவோட ரெவென்யூல வந்து இப்போ கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அவங்களுக்கு ரெவென்யூ கிடைக்கல. ஸோ அதெல்லாம் அவங்க மீட் அவுட் பண்ணணும் அப்படின்னா இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன்னா கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் குறைவான brokerage உள்ள நிறுவனம் தான் Zerodha. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ப்ராஃபிட் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சில ப்ராடக்ட்ஸ் அவங்க லான்ச் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஏன்னா சமீபத்தில் Zerodha இன்னொரு முக்கியமான அறிவிப்பும் கொடுத்திருந்தாங்க. அது என்னன்னா, கிஃப்ட் சிட்டி வழியா யூஎஸ் ஸ்டாக்ஸ்ல டைரக்டாக இன்வெஸ்ட் பண்றதுக்கான ப்ராடக்ட்டையும் நாங்கள் கூடிய சீக்கிரம் லான்ச் பண்ண இருக்கிறோம் அப்படின்னு அஃபிஷியலாக தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அடுத்தடுத்து இந்த மாதிரி புது புது ப்ராடக்ட்ஸ் நம்ம Zerodha கிட்டேருந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்க ஒரு Zerodha யூசராக இருக்கிறீங்களா? இந்த அறிவிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.